இந்த ஆதித்தமிழர் நடத்தக்கூடிய இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய தலைவர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சமுதாய முஸ்லிம் சமுதாயத்துடைய ஒப்பற்ற தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த போராட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் என்பது அருந்ததி சமூகத்துக்கான உரிமைக்கான போராட்டம். கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டத்தை நடத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை இரண்டாயிரத்தி ஒன்பதில் நீதியரசர் ஜனார்த்தனன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ள இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக யார் நின்றாலும் அவர்களுக்கு எதிராக நிற்க வேண்டியது மனிதநேய மக்கள் கட்சியுடைய கடமை என்கின்ற நம்முடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அருந்ததிய சமூகத்துக்கான இடஒதுக்கீடுக்காக சட்டசபையை வலியுறுத்துவதுடன் தொடர்ந்து இது போன்ற போராட்டங்களில் மனிதநேய மக்கள் கட்சி உங்களோடு என்றென்றும் தோளோடு தோள் நிற்கும் என்பதையும் இந்த இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த அருந்ததிய சமூகத்துக்கு எதிரான இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக வழக்கை தொடர்ந்திருக்கக்கூடிய அருமை தோழர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட அத்தனை பேரும் அந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்றும் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த சமூகம் அனைத்து சமூக மக்களும் ஒருங்கிணைந்து அனைத்து உரிமைகளை பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சி என்றென்றும் பாடுபடும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.